வீட்டுக்கு போலீஸ் வர்றதுனாலேயே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க பாண்டியனும். தன்னுடைய மகன் தப்பு பண்ணலைன்னு சொல்லி முத்துவேல் சக்திவேல் முகத்தில் கரிய பூசுகிற மாதிரி அவங்கள முன்னாடி நிற்க வச்சு, இங்கே தான் மகன் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடுனதா சொன்னீங்க, ஆனால் அந்த நகைக்கும் அவனுக்கும் கொஞ்சம் கூட சம்மதமே இல்லை, அதை திருடிட்டு போனது கண்ணன்ற எவனோ ஒருத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு முத்துவேலும் சக்திவேலும் வீட்டுக்குள்ளே போக சக்திவேல்கிட்ட என்னன்னு சொல்லி விசாரிக்க சொல்கிறாங்க. சரிங்க அண்ணன், நான் பார்த்துக்கிறேன், யார் அந்த கண்ணன், உண்மையில இந்த பாண்டியன் சொல்கிறது உண்மையான நீ விசாரிச்சு சொல்லணும்னு சொல்லவும் செய்ய சரின்னு சக்திவேல் சொல்லிடுறாங்க. சக்திவேல் தனியாக போய் எங்க அந்த குமார் கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. என்னடா திடீர்னு கண்ணன்னு இப்படி பேரை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதும், விடுங்கப்பா அதை நான் பார்த்துக்கிறேன்னு எங்க அந்த குமாரும் சொல்லிடுறாங்க. குமார் கிட்ட தான் அந்த நகையெல்லாமே ஏற்கனவே மறைச்சு வச்சிருக்காங்க எங்க கண்ணனும். குமார் ஏற்பாடு பண்ண ஆளு தான் அந்த கண்ணனும் கூட. இப்படி கண்ணை மாட்டிக்கிட்டா நம்ம மாட்டிப்போமே அப்படின்ற ஒரு பயமும் இங்க அந்த குமாருக்குள்ள வரவும் செய்தும். குமார் இந்த விஷயத்தை எப்படி நம்ம மாத்துறதுன்னு நினச்சி யோசிக்கிறாங்க. கடைசியில் இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் படி இங்கே மாட்ட போகிறது அந்த கதிரா மட்டும்தான் இருக்கணும். நகை காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுற, இதை எப்படி நான் உனக்கே திருப்பி வைக்கிறேன்றதை பற்றி மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இங்கே திட்டமும் போட ஆரம்பிக்கிறாங்க. தனியாக ஏற்கனவே அரசியை பற்றி பேசணும், அரசியோட பேசினது அவங்க வீட்டில் வேற தெரிஞ்சு போயிடுச்சுன்னு அரசி சொல்லிட்டு இருந்தா. சரி இதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு இல்லாமல் ஊருக்கு வெளியில தான் அரசியை மீட் பண்ணுற மாதிரி ஏற்பாடை பண்ணணும்னு குமாரும் நினைக்கிறாங்க. அதனால குமார் என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு வெளியில இருக்கிற ஒரு ஸ்கூல் பக்கத்தில் நான் வெயிட் பண்ணுறேன், நீ வந்துரு அரசின்னு சொல்லவும் செய்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு மூலமாக. திரும்பவும் அரசி அங்கே குமாரை மீட் பண்ண வராங்க. வர அரசியும் குமார்கிட்ட பேசவும் செய்கிறாங்க. நான் தான் என்னை மீட் பண்ணக்கூடாது, என்னை வராத பார்க்காதன்னு சொல்கிறேன், திரும்ப திரும்ப எதுக்காக என்னை பார்க்கறதுக்கு நீ ஆள் அனுப்பிக்கிட்டே இருக்க, டார்ச்சர் மேலே எதுக்கு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்ல. என்ன அரசி பிடிக்கலனா பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம், இப்போ உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்ல, அதுக்காக தானே நானும் இவ்வளோ போராடுறேன், ஏன் அது உனக்கு மட்டும் புரியவே மாட்டுது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுல உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் இந்த கல்யாணம் எப்படி நடக்கும், ஏற்கனவே ராஜியும் எங்கள் வீட்டுக்கு ஓடி வந்ததுக்கு பிறகு அண்ணனும் அண்ணியையும் ஏற்றுப்பாங்கன்னு தான் நாங்கள் நினச்சோம், ஆனால் உங்கள் வீட்டு ஆளுங்க தான் அண்ணா அண்ணியை ஏற்றுக்கவே இல்லையே, இதுக்கப்புறம் நானும் அதே தப்பு செஞ்சா என் வீட்டு ஆளுங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, உங்கள் வீட்டு ஆளுங்களும் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்ல, அதுக்கு குமார் சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற, நம்ம எல்லாரும் ஒன்றா ஒத்துமையாக சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி கண்ணை மூடு அப்படின்னு சொல்ல, எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க அரசி. அட கண்ணை மூடுன்னு சொல்கிறேன்ல, இப்போ என்ன உன்னை என்ன வலுக்கட்டாயமாக தூக்கிட்டா போக போகிறாங்க, இல்லை இல்லை கண்ணை மூடு அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரின்னு சொல்லி எங்கள் அரசி கண்ணை மூடும்போது அரசி கழுத்தில் ஒரு பெரிய செயின் எடுத்து போட்டு விடுறாங்க. அழகாக இருக்குது அந்த நெக்லஸ். இதை பார்த்து தான் அரசி அதிர்ச்சி ஆகுறாங்க. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், வீட்டில் என்ன எதுன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன், அதுவும் இது எத்தனை பவுன் இருக்குன்னு சொல்லி கேட்க, என்ன ஒரு 6 பவுன் 7 பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ நகையை நான் போட்டு போனேன்னா, அதுவும் இத்தனை பவுன் நகையை நான் போட்டு போனால் வீட்டில் என்னை கொன்னே போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அரசி.
உன் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லு அரசின்னு சொல்ல, இது வரைக்கும் நான் ஃப்ரெண்டு கொடுத்ததா சொல்லி வீட்டில் ஒரு சின்ன பேப்பரை கூட கொண்டு கொடுத்ததில்ல. இப்போ 7 பவுன் நகையை கழுத்தில் போட்டுட்டு போனால் அதுவும் நகை விற்கிற விலைக்கு இதெல்லாம் நான் கொண்டுட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்கிறாங்க. ஒரு வழியாக எங்கள் அரசிகிட்ட அதை கொடுத்து விட்டுறாங்க. சரி கழுத்தில் போட்டுக்கலாட்டி என்ன, இங்கே பேக்கில் வச்சுக்கோ, ஏன் ஞாபகமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரின்னு சொல்லி இங்கே அரசி என்ன பண்ணுறாங்க, அந்த நகையை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்கே அந்த நகையை வந்து தன்னுடைய ரூமில் யாருக்கும் தெரியாமல் அங்கே வச்சிடுறாங்க. இப்போ அவங்க ரூமில் இருக்கிறதே இங்கே இவங்க 2 பேர் தான் இருக்காங்கன்றதுனால அந்த ரூமில் போய் வைக்கிறதுக்காக போகிற அரசிக்கு இல்லை இல்லை நம்ம இங்கே வைக்கக்கூடாது, பேசாமல் இதை நம்ம தனியாக பேக்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்லேயே வச்சுக்கிறாங்க. இப்போ இங்கே வீட்டில் வந்துட்டு ஏற்கனவே இங்கே பழனிக்கும் சுகன்யாவுக்கும் இடையில இந்த ரூமில் இருக்கிறது பிரச்சனை, வீட்டில் வேலை பார்க்குறது பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனையை போட்டுட்டு இருக்காங்க. நைட்டானா சண்டை சச்சரவு தான். இதனால் தினமும் நைட்டு தூங்காமல் இங்கே வாடிக்கையாக கடையில் போய் தூங்குறதே வேலையாக வச்சுருக்காங்க பழனிவேலும். ஆனால் இதெல்லாமே இங்கே சரவணனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்குது. நைட்டானா ஒரு ரூமில் பெரிய பிரச்சனை நடக்குது, என்னதான் நடக்குது என்னன்னு சொல்ல மாட்டியா மாமா எங்ககிட்டன்னு காலையில் விடிஞ்சதும் எங்கள் பழனியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அந்த ரூமில் அந்த கட்டிலில் படுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கா, அதை தாண்டா சொன்னான் அப்படின்னு சொல்ல, ஓ இவ்வளோதான் விஷயமா, அதுக்கு என்ன கட்டில் மாற்றிட்டா போச்சுன்னு சொல்ல, ஆமாண்டா அதெல்லாம் எதுவும் வேணாம், அப்புறம் இங்கே மச்சான் பெரிய சண்டைக்கே வந்துடுவார், நீ பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ இதை பற்றி எதுவும் பேசாதன்னு பழனிவேலும் எங்கள் சரவணனுக்கு சொல்ல, சரி பார்த்துக்கலாம் விடுங்க மாமா, வேணா நான் அத்தைக்கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா நான் பேசிக்கிறேன்னு இங்கே அப்படியே பேசி சமாளிக்கிறாங்க. இன்னைக்கு காலேஜுக்கு ராஜு கிளம்புறதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு போலீஸ் வராங்க. வர போலீஸும் இங்கே எதுக்கு வராங்க ஏன் வராங்கன்னு மொத்த பேரும் அப்படியே அதிர்ச்சியில் நிற்க, என்ன சார் அந்த கண்ணனை கண்டுபிடிச்சிட்டிங்களா என்ன அப்படின்னு பாண்டியன் ஓடி வந்து கேட்குறாங்க. கண்ணனை கண்டுபிடிக்கல, ஆனால் அந்த நகை எல்லாமே இந்த வீட்டில் இருக்கிறதா தான் எனக்கு தகவல் வந்திருக்கு. அதான் அந்த நகையை வந்துட்டு இங்கே கொடுத்ததே பொண்ணு வீட்டில் இருக்கவங்க தானே, அவங்களுக்கு எந்த நகை எப்படின்னு எல்லாமே தெரியும்ல, அப்படி அந்த நகை வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சியில் இங்கே மொத்த பேர் இருக்க, கண்டிப்பாக அப்படி ஒன்று நகை இங்கே வீட்டில் இருக்க வாய்ப்பே இல்லை, நான் சொந்தமாக சம்பாதிச்சு கொடுத்த நகைகளை தவிர எங்கள் ராஜி கொண்டு வந்த நகைகள் எதுவுமே இங்கே இல்லை, அது காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி தானே நாங்கள் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அந்த கண்ணனை கூட பிடிச்சிட்டதாக சொன்னீங்க, அப்படி இருக்கப்போ அந்த நகைகள் எல்லாம் எப்படி இங்கே வந்திருக்க முடியும்னு சொல்ல, அந்த கண்ணன் தான் சொன்னான், அந்த கண்ணன் கொடுத்த பேரில் தான் இப்போ நாங்கள் இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் அப்படியே நாங்கள் நகையை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போகிறதுக்கும் வந்திருக்கோம். அந்த கண்ணன் தான் எடுத்துகிட்டு ஒன்று நகை எல்லாமே கதிர்கிட்ட கொடுத்துட்டதாகவும் கதிர் அதை வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் தனியாக வச்சிருக்கதாகவும் சொல்கிறான். அதை அவனை அடித்து விசாரிச்சதில் எங்களுக்கு விஷயமே இப்போ தான் தெரிய வந்ததுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மொத்த பேர் அதிர்ச்சியாக அப்படி என் பையன் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி இங்கே பேசவும் செய்ய, உடனே எதிர் வீட்டில் இருக்க சக்தி வேலையும் முத்து வேலையும் கூப்பிடுறாங்க. பார்த்தீங்களான்னு கடைசியில் இந்த கதிர் தானே அவன் தப்பிக்கிறதுக்காக எவனோ ஒருத்த மேலே பழி போட்டான். ஆனால் கடைசியில் அவன் உண்மையை சொல்லிட்டான் பார்த்தீங்களா. கடைசியில் இந்த பாண்டியனுடைய பையன் இந்த கதிர் தான் இந்த திருட்டு வேலையை பார்த்துருக்காள், கண்டிப்பாக விடக்கூடாது, அந்த நகை அவங்க வீட்டில் தான் இருக்கும், வாங்க நான் போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு வர அந்த வீட்டையே அலசி ஆராயிறாங்க. நகை எங்கேயுமே இல்லை. அந்த நேரத்தில் அரசி வராங்க. அரசி வரவங்க சொல்கிறாங்க, சார் அந்த நகையெல்லாம் எதுக்கு எங்கே தேடிக்கிட்டு இருக்கீங்க? அது யார் வீட்டில் இருக்குமோ அவங்க வீட்டில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற அரசின்னு எங்கள் பாண்டியன் கேட்க, ஆமாப்பா அந்த நகை எல்லாமே குமார் கிட்ட தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி சொல்கிற, அவங்கிட்ட இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு சொல்ல, கொஞ்ச நாளாக என்னை பார்த்து ஜொல்ல விட்டுட்டு இருக்கான்ல, அதான் நகையெல்லாம் என்கிட்ட கொடுக்கறதா நினச்சி என்கிட்ட கொடுத்து அதை அப்படியே அண்ணனை மாட்டி விடலான்னு நினச்சான். ஆனால் இவன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு ஏற்கனவே தெரியாதா? இவன் பேசுகிற ஆசை வார்த்தைகள்லாம் நம்பி ஏமாறுற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. நம்ம குடும்பத்தையும் அவங்க குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு என்கிட்டே வந்து பேசினான். இவன் சொல்கிறத நான் எப்படிப்பா நம்புவேன்? நான் நம்புறதுக்கு என்ன முட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி அரசி சொல்கிறாங்க. என்ன அரசி சொல்கிறேன்னு எங்கள் எல்லாரும் அதிர்ச்சியில் நிற்க, ஆமாம்மா அன்னைக்கு கோவிலில் பார்த்து பேசினப்ப கூட இவன் தான் வந்து என்கிட்ட பேசினான். அப்போ மனசு சங்கடப்பட்ட கூடாதுன்றதுக்காக தான் நானும் போய் சொன்னேன். இந்த ஜென்மத்தில் எல்லா ஜென்மத்திலையும் எனக்கு நீயும் அப்பாவும் பார்த்து வைக்க மாப்பிள்ளை தான் நான் கல்யாணமும் பண்ணிப்பேன். இந்த குமாரெல்லாம் கல்யாணம் பண்ணிப்பேன்னு கனவுல கூட இங்கே யார் நினச்சி பார்க்க மாட்டீங்க. அந்த குமாரை நான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன். நானும் அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் நடித்தேன். உண்மையிலேயே அவனை காதலிக்கிற மாதிரி நடித்தேன். மற்றபடி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது. அவன் பண்ண அட்டூழியத்தை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சொல்ல. என்ன அரசி சொல்கிறேன்னு ராஜி கேட்கா, ஆமா அண்ணி, அந்த நகையை என்கிட்ட வந்து கொடுத்ததுக்கு காரணமும் அதுக்கு முன்னாடி அவன் செஞ்ச பித்தலாட்டமும் எனக்கு எல்லாமே தெரியும். முக்கியமாக அந்த கண்ணனை நீங்கள் ஏற்கனவே போலீஸில் பிடிச்சு கொடுத்தீங்கல்ல, அந்த கண்ணன் கூட இங்கே குமார் தனியாக பேசிக்கிட்டு இருந்ததை ஒரு நாள் நான் கவனித்தேன். அதுக்கப்புறம் இந்த கண்ணனை பின்தொடர்ந்து போனப்போ தான் எனக்கு சில விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வெளியிலேருந்து 4 பேர்கிட்ட நான் தகவலையும் சேகரித்தேன். அதுக்கு பிறகு இங்கே அதே போல் வசமாக வந்து குமாரே என்கிட்ட சிக்கனான். நகையை கொண்டு வந்து கொடுத்து என் கதிரண்ணனை மாட்டி விடுறதுக்கு அவன் பிளான் பண்ணான். ஆனால் நான் அந்த கதிருக்கு ஆனால் அவனுக்கே நான் செக் வச்சேன். அடுத்த நாளே அவனுக்கே தெரியாமல் நான் கொண்டு வந்த அதே அவன் என்கிட்ட கொடுத்த அதே நெக்லஸை அவனுடைய பேக்கில் நான் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மொத்த குடும்பம் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இதுக்கிடையில் உள்ளே போன போலீஸ் நகையோட உள்ளே வராங்க, வெளியே வராங்க. ஆனால் இருந்தது ஒரு நகையில் எல்லா நகையுமே அங்கே குமார் கிட்ட தான் இருந்திருக்கு. இதை பார்த்த முத்துவேல் அதிர்ச்சியாக, அப்போது அந்த கண்ணை நான் ஏன் கூட அனுப்பி வச்சு என்கிட்ட இந்த நகையை திருடினது நீதானா அப்படின்னு இங்கே ராஜிக்கு பேரதிர்ச்சியாக இருக்கு. என்னம்மா சொல்கிற, கண்ணனை ஊன் கூடவா அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கப்புறம் நான் எதுக்கு உண்மையை மறைக்கணும்னு நினச்சி ராஜி அப்போ தான் எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க.
ஆமாம், நான் காதலிச்சேன் கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிறீங்கல்ல, அது கதிரை கிடையாது. காதலிச்சது இங்கே கண்ணனை. இப்போதானே எல்லாமே எனக்கு புரியுது. கண்ணனை என்னை காதலிக்கிற மாதிரி காதலிக்க வச்சு நடிக்க வச்சு என்னை நகையை எடுத்துட்டு வீட்டை விட்டு ஓட வச்சு என்னை நிற்கதியாக நிற்க வச்சு எனக்கு கல்யாணமே ஆகக்கூடாது, மொத்த சொத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும்னு பிளான் பண்ணது இப்போவே தெள்ள தெளிவாக வெட்ட வெளிச்சமாக தெரியுதே அப்படின்னு சொன்னதும் எங்கள் சக்திவேலுக்கு முத்துவேலுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கும். இதுக்கு நீங்களும் உடந்தையாக தான் இருந்திருக்கீங்க சித்தப்பா, கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவனுக்கு மூளையும் இல்லை, முட்டாள், அடுத்தவங்க பேச்சு கேட்டு நடக்கிற ஒரு முட்டாள் தானே இவன் அப்படின்னு குமாரை திட்டுறாங்க. முதல்ல இவனை பிடிச்சிட்டு போங்க சார்னு போலீஸ்கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. சக்திவேலுக்கும் ஒன்றுமே புரியலை. முத்துவேல் அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அப்போ உங்கள் பொண்ணு என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டா, ஆனால் தப்பு பண்ணுற அளவுக்கு என்னை தூண்டி விட்டது இந்த குமார் தான். எங்கள் கண்ணனை என் பின்னாடி அனுப்பி வச்சு என் மனசை மாற்றி என்னை காதலிக்க வச்சு அவன் கூட ஊர் வரைக்கும் ஓட வச்சது அவன் தான் சொல்ல, என்னடி சொல்கிறேன், அப்புறம் எப்படி இங்கே கதிர் தம்பியை நீ கல்யாணம் பண்ணனு எங்கள் ராஜியோடைய அம்மா வடிவை கேட்குறாங்க. அப்புறம் தான் சொல்கிறாங்க, நான் தான் எதேச்சியா அங்கே இருக்க கோவிலில் இங்கே கதிரை பார்த்தேன். என்ன சுச்சுவேஷன் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி நடந்து முடிஞ்சிருச்சு. என்னை காப்பாற்றுறதுக்காக தான் கதிர் கல்யாணத்தையும் பண்ணார். மற்றபடி நீங்கள் நினச்ச மாதிரி நாங்கள் காதலிச்செல்லாம் ஒன்றும் கல்யாணம் பண்ணலை அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் வரைஞ்சு நிற்கிறாங்க. எங்கள் குமாரை இழுத்துக்கிட்டு போகிறத பார்த்து பின்னாடியே எங்கள் அவங்க அப்பாவும் ஓடுறாங்க. சக்திவேலும் முத்துவேலு அப்படியே தலை கீழே போட்டுட்டு நிற்க, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு ஓடி போய் கதறி அழுக, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்ல, கண்டிப்பாக அது யார் என்னன்னு நான் உன்கிட்ட முழுசாக விசாரிக்க சொல்லியிருக்கணும், நான் உன்கிட்ட உன் மனசில் இருக்கிறத கேட்டிருக்கணும், எல்லா தப்பையும் பண்ணது நான் தான், இந்த சக்திவேல் அதுக்கான இடத்த கொடுக்கல, நம்ம பொண்ணு நம்மளை மீறி என்ன செஞ்சிட போடுவான்னு 1000 தடவை என் மனசில் அதை பற்றின விதைகளை விதைச்சி கடைசி வரைக்கும் உன்கிட்ட ஒரு சுதந்திரமாக எதை பற்றியும் பேச முடியாத அளவுக்கு செஞ்சுட்டான். கடைசி வரைக்கும் அவன் உருட்டின அந்த பகடக்காய் மாதிரியே தான் நம்ம விளையாடிட்டு இருந்திருக்கோம் ராஜி அப்படின்னு சொல்லி எங்கள் முத்துவேல் அழுகவும் செய்கிறாங்க. அப்போ நீங்கள் எதுக்கும் அழுகாதீங்கன்னு சொல்ல, என் பொண்ணையும் என் குடும்பத்தோட மானத்தையும் காப்பாற்றின உன்னை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் கதிர்னு சொல்லி கதிர் முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. இந்தாங்க உங்கள் மொத்த நகையும் இதோ இதோ இருக்குன்னு சொல்லி கதிர் கொடுக்கவும் செய்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்ததும் மெய் மறந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க, முக்கியமாக அரசி பண்ண விஷயத்தை நினச்சி எல்லாரும் பெருமைப்படுறாங்க. ஏன்னா அரசி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யலைன்னா கடைசியில் இங்கே மாட்டிருக்கிறது கதிராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் ராஜி சொல்ல, என் அண்ணனுக்காக இதை கூட செய்ய மாட்டேனா நீ? என் அண்ணனா எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப உசுறு. அப்படி இருக்கப்போ என் அண்ணனை மாட்டி விடணும்னு நினச்ச குமாருக்கு திருப்பி நான் செய்கிற ஒரே விஷயம் இதுவாக தான் இருக்கும்னு சொல்ல எங்கள் அரசியை வந்து அணைச்சிக்கிறாங்க கதிரும். எங்கள் அரசியும் கதிரை பார்க்க ரொம்ப நன்றி அரசி அப்படின்னு சொல்ல, அட என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பிரிஞ்ச குடும்பம் எங்கள் அரசி மூலமாகவும் ராஜியோட இந்த செயல் மூலமாகவும் ஒன்று சேர்ந்துச்சு. ஆனால் கடைசியில் சக்திவேலும் எங்கள் குமாரை தேடி போக குமாரை போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள கொண்டு வச்சிடுறாங்க.